ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மார்னிங் ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. டக்கு டக்குன்னு எல்லா பாத்திரத்தையும் விளக்கி ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அதே போல் அடுப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டீ போட ரெடி ஆயாச்சு. பால் வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பசும்பால் யூஸ் பண்ணுங்கள். பேக்கெட் பால் வந்து அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. ஸோ பசும்பால் யூஸ் பண்ணுங்கள். வெந்தயம் வந்து காலையில் முதல் உணவாக எடுத்துக்கோங்க. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே போல் டீக்கு வந்து குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டு அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி பயிர் வகைகள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல் ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் போல் ஆயில் விட்டு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பரான டிஃபன் வந்துட்டு நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு மேலே வந்து கொத்தமல்லி இலைகள் வந்து தூவிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. சாப்பிட்றதுக்கும் அதே போல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் எல்லாரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.